ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். சுகமாக இருப்பீர்களாக, சமாதானமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இன்று காலை சபையில காலை முதல் மாலை வரை உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. பத்து மணிக்கு அது பொதுவான உபவாச ஜெபம். எவ்வளோ பேர் வந்து கலந்து கொள்ள முடியுமோ நீங்கள் வந்து கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலே மறுபடியும் யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்ட தேவனாகிய கர்த்தர் அவர்களை விடுவித்து இப்பொழுது எகிப்து தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து விட்டார். இப்பொழுது அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடக்க வேணும். ஏனென்று கேட்டால் எகிப்தியர் அவர்களை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் தங்கள் தேவனை ஆராதிக்கத்தக்கதாக செல்ல வேண்டிய வழியிலே அவர்கள் செல்லக்கூடாதவர்களை பிடித்து அடிமைகளாக வேண்டும் என்று வருகிறார்கள். ஜனங்களெல்லாம் பயந்தார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்திய ஜனங்களுக்கும் நடுவில் ஒன்று சேரக்கூடாதபடி அவர்கள் நடுவிலே காணப்பட்டார். மாத்திரமல்ல, இருபத்தி ஓராம் வசனத்தில் வாசிக்கும் போது இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலிலே அவர்களின் வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். ஓ ஹல்லேலூயா. தங்களுடைய வழி பிரயாணத்துல அவளுக்கு எப்பொழுது பிரயாணம்? ராக்காலத்திலும் பிரயாணம், பகல் காலத்திலும் பிரயாணம். அதாவது எல்லாம் நல்லா இருக்கும்போது பிரயாணம் பண்ணிட்டே இருக்கணும், ஒன்றும் நல்லா இல்லாதபடி இருட்டில் சூழ்ந்த நேரத்திலும் பிரயாணம் பண்ணிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட பிரயாணம் பண்ணத்தக்கதாக, அவர்களை தைரியப்படுத்தத்தக்கதாக, அவர்களுக்கு வழிகாட்டத்தக்கதாக பகலிலே மேகஸ்தம்பத்திலும் வெயில்னாலே அவங்க கஷ்டப்படக்கூடாது, ராத்திரி காலங்களிலே இருட்டில் கஷ்டப்படக்கூடாது, அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களை வழி நடத்தினார். மாத்திரமல்ல, இருபத்தி ரெண்டாம் வசனம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்கள் இடத்திலிருந்து விலகி போகவே இல்லை. ஹல்லேலூயா. எகிப்திய ஜனத்திற்கும் இஸ்ரவேல் ஜனத்திற்கும் நடுவாக நின்ற மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் என்னவாயிற்று தெரியுமா? அந்த ஜனங்களை விட்டு போகவே இல்லையாம். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்கள் இடத்திலிருந்து விலகி போகவில்லை. ஏன் என்று கேட்டால் இந்த இரு திறத்தாரும் ஒன்றோடு ஒருவர் திரும்பி மோதிக்கொள்ளக்கூடாத ஒரு சூழ்நிலை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார். அவர்களுக்கு முன்னதாக வழி காட்டினார். இந்த காலை வேளையிலே நீங்கள் இரவில நடந்தாலும் சரி, பகலில் நடந்தாலும் சரி, உங்கள் பிரயாணத்துக்கு தடை வரக்கூடாது. கிறிஸ்தவ ஓட்டத்திற்கு ஒரு தடை வரக்கூடாது. கிறிஸ்தவ ஊழியத்திற்கு ஒரு தடை வரக்கூடாது. நீங்கள் நடந்து கொண்டே இருக்கணும், கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டே இருக்கணும். நீங்களும் நானும் ஓயாமல் ஒழிவின்றி கர்த்தருக்காக எதையாகிலும் செய்ய முயற்சி பண்ணிட்டு கொண்டே இருக்கணும். ஏன் அப்படி செய்யணும்னு கேட்டால், நீங்களும் நானும் அந்த பிரயாணத்தை செய்து கொண்டே இருக்கும்படி அழகா சொல்லியிருக்கு. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு. That is the only reason. ராத்திரியிலும் நடக்கணும், பகல்லையும் நடக்கணும். அதற்காக கர்த்தர் பகலிலே அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலே. எவ்வளோ கரிசனை உள்ள கர்த்தர். வெயிலில் அவங்க கருகி போகக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, மேகஸ்தம்பத்தை கொடுத்தார். ராத்திரியில் இருட்டில் போய் அங்கேயுமா வழி தெரியாமல் அலையக்கூடாது, அக்னி ஸ்தம்பத்தை கொடுத்தார். இது ரெண்டையும் கொடுத்தது மாத்திரமல்ல, பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. Praise the Lord. என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையிலே தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய பிரயாணத்தில் ராத்திரியிலும் பகலிலும் வழி நடக்கக்கூடும்படி அவர் உங்களை விட்டு விலகாமல் பகலிலே மேகஸ்தம்பத்தையும் ராத்திரியிலே அக்னி ஸ்தம்பத்தையும் உங்களுக்கு தந்து வழி நடத்துவாராக. அதைத்தான் அவர் சொன்னார், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. எந்த நேரம் கர்த்தர் நம்மோடு கூடந்து அவர் காட்டும் வெளிச்சத்தில் நடக்க, அவர் தரும் நிழலிலே இளைப்பாற இந்த நாளிலும் தேவனாக கர்த்தர் அளவில்லாத கிருபையை நமது மேல் பொழிவாராக. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. உடைய ஜனங்களாகிய நாங்கள் ஆண்டவரே, எங்கள் மேல் நீர் வைத்திருக்கிற கரிசனை நினைக்கும் போது எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் கர்த்தாவே, ஓ பிரைஸ் காட், நன்றியால் நிறைந்திருக்கிறது. இந்த கரிசனை நாங்கள் எங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு பகலிலும் இரவிலும் நாங்கள் தொடர்ந்து நடக்க, எங்களுடைய ஓட்டத்தை ஓட, களைப்பில்லாமல் ஓட, இருட்டில்லாமல் ஓட உதவி செய்ய நான் ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். உடைய ஜனங்களை நினைத்திருக்கிறீரே, எங்களை நினைத்திருக்கிறீரே, எங்களை நினைத்திருக்கிறீரே. நன்றியோடு ஸ்தோத்திரம் சுவாமி, நன்றியோடு ஸ்தோத்திரம். நாள் முழுதும் உடைய பிள்ளைகளை வழிநடத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறந்துடாதீங்க, நீங்கள் ராத்திரி நடக்கணும், பகல் காலத்தில் நடக்கணும். எல்லாம் நல்லா இருக்கும்போது நடக்கணும், ஒன்றுமே நல்லா இல்லாத இருக்கும்போதும் நடந்துகிட்டே இருக்கணும். ஒன்றும் நல்லா இல்லாத இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சம் காட்டுவார். எல்லாம் நல்லா இருக்கும்போது அடைக்கலமான மேகஸ்தம்பத்தை தருவார். God bless you abundantly again and again and again and again. Amen.